யாழ்ப்பாணம் வடமராட்சி அல்வாயை பிறப்பிடமாகவும் சுண்டிக்குழியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வனஜா றிச்சேட்ஸ் அவர்கள் 15-09-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னையா லிபியா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான றிச்சேட்ஸ் எமலிசன் விக்டோரியா தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஜெபரட்னம் றிச்சேட்ஸ் அவர்களின் அன்பு மனைவியும், வெஸ்லி றிச்சேட்ஸ், சிலோஜினி, பிரின்ஸ் றிச்சேட்ஸ், கிறிஸ்டின் மாலினி, தர்ஷினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஐரின் ஜோசப், விமலினி ஜெயசிங்கம், காலம் சென்ற தேவசேனன் ஆகியோரின் அன்பு மாமியும், ஏட்ரியன் ரிச்சர்ட்ஸ், ஜெரோமியன் Richards, Divya, Jeromy, Jasmine, Jennifer, Ann ஆகியோரின் அன்பு பாட்டியும், மதுஷா, ஜோபல், நிஷாந்தன், டிலோஷன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், அமுதன் அவர்களின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.